ஜூலை மாதம் தான் இது திறப்பாங்க.
ஸோ
ஜூலை மாதத்துல இருந்து ஜூலை மாத கடைசி வரங்காட்டிலும் இந்த செடி தோட்டம் இருக்கும்.
இங்க இயலாது. ஏன்னா இங்க வாய்ஸ் வந்து நம்ம இங்க எடுக்க போனா கஷ்டம். இந்த என்வாயர்மெண்ட் இது சத்தம் இருக்குது தானே, அப்ப நாய்ஸ் கேன்சல் இல்ல.
யாராவது இந்த செடி தோட்டம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா உங்களுக்கு இதோட அட்ரஸை நான் உங்களுக்கு வீடியோவில் போட்டு விடுறோம்.
மோஸ்ட்லி நம்ம வீடியோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் வாய்ஸை போட்டா தான் நல்லா இருக்கும். ஓகே ஓகே கிளைம்.
மற்றது வந்து உள்ள வாரத்துக்கும் சரி, இது சாப்பிட்றதுக்கும் சரி காசு இல்லை. இதுல இருந்து இந்த நான் கொண்டு வந்து இந்த பெட்டி இதுல ஃபுல்லா ஒரு கிலோ வந்து 9 ரூபா.
ஒரு செரிஸ் பறிக்க போறேன்.
அதான் எங்களுக்கு தேவையானதை சாப்பிட்டு அப்படியே மரத்துல விட்டாலும்
விருப்பம், நான் விருப்பம் இல்லைன்னு சொல்லல.
சரி, பார்ப்போம்.
மிச்சம் ஆட்கள் வருவாங்க பாக்குறதுக்கு, அவங்க சாப்பிடுவாங்க.
நாங்கள் ஓட்டு எடுப்போம்.
இல்லை நாங்களா வேஸ்ட் ஆகப்படாது எதையுமே, மற்றவங்களுக்கும் ஏற்படும்.
எத்தனை பேர் உங்களுக்கு ஓட்டு போடுறாங்க? ஸ்ட்ராபெரி அடுத்த ஸ்ட்ராபெரி போகும்.
சரி ஓகே, ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட் என்ன நான் எடுத்தீங்க, அவங்களோட மைக் எங்க கிட்ட இருக்கு. நீங்க வாயால கதைக்கிறது ஒண்ணும் பண்ண
இப்படி பேய் மாதிரி சாப்பிட மாட்டீங்கன்னா
அது வேற யாரும் இல்ல, நான் தான்.
அதான் வீக்கெண்ட் வருதா சொல்லுங்க.
நீங்களா நேச்சது? இங்க பாருங்க, என் மருமகளும் புறாமகனும் அங்கால இருக்கிறாங்க.
இந்த இருக்கிற
இந்தால எங்களை ரியாசன் நினைக்கிறாரு.
எல்லாரும் இங்கதான் கூட்டமா சுத்திட்டு இருக்கோம்.
ஓ, கூட்டமா பண்டி கூட்டம் பன்னி கூட்டமா சுத்தி கொண்டு தெரியும்.
இப்ப இதுல
இங்க கீர்த்தி இங்க பாருங்க, இங்க இருக்கு பழத்தை.
எல்லாரும் ஒரு ஒரு பக்கமா வீடியோ எடுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு டேஸ்ட் பண்ணி
நல்ல டேஸ்ட்.
ஓ யா, இது நல்ல டேஸ்ட் ஆகும் இந்த பழம்.
பார்க்குறோம். புது புது செரி எக்ஸ்பர்ட்லாம் உருவாகுறாங்க. இது சிட்டி புதுசா உருவான செரி எக்ஸ்பர்ட்.
ஓ ஓ ஓ
செரிஸ் எப்படி நீங்க எடுக்கணும்னா மீடியம் சைஸ்ல செரிஸ் எடுங்க, டார்க் ரெட் கலர்ல.
ஓ டேஸ்ட் பண்ணி பார்க்கறேன்.
ஒவ்வொரு மரத்தையும் டேஸ்ட் பண்ணி பாருங்க.
நான் எல்லா மரத்தையும் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். இப்ப கடைசியா இந்த மரத்துக்கு வந்திருக்கேன்.
என்ன காத்து
ஆனா இதை பார்க்க எனக்கு பிடிச்சு கொண்டது. இது இந்த மரத்துல தான் அஞ்சு எடுக்க போறேன்.
நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ண தானே. ஃபியூ செரி சாப்பிட்டு பாருங்க.
தாங்க, thank you.
இந்த மரத்து செரி நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நான் உங்களுக்கு ஒண்ணு ட்ரை பண்ணிங்க.
இது எல்லாத்தையும் விட நல்லா இனிப்பா இருக்கு.
ட்ரை பண்ணு, பார்த்து பார்த்து
நல்லா இருக்குது.
நாங்க ஸ்ரீலங்கா வாக்குள்ள கொஞ்சம் கொண்டு போவோமா?
கட்டு போயிடும்.
ம்
என்ன செய்யறோம்?
ஸ்ரீலங்கா.
சாப்பிடுறேன்.
ம் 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 சூப்பர், நல்லா இருக்கும்,
எப்படி பாத்தீங்களா ஜூஸ் ஆகுறது எல்லாம்? ஓ, இந்த கையை பாருங்க, உண்மையிலேயே இப்படிதான் பழம் சாப்பிடணும் தெரியுமா?
நல்லா இருக்கும்.
வந்ததுக்கு ஒரு பிரயோசனம் ஆகிக்கணும். என்ன பூசல் அந்த அதுவும் ரோஸ் கலரா வரும் இல்ல?
அதில் கொஞ்சம் கொடுங்க, நல்லா இருக்கும், இனிப்பா இருக்கும்.
இல்லையா?
இங்க நாங்க ஐயோ வேணாம் வேணாம். அப்புறம் அவர் வீடியோ எடுத்துக்கொண்டு என்னடா மூஞ்செல்லாம் பூச்சி கொண்டு தெரியும்.
அதப்படி நீங்க சூஸ் பண்ண மாதிரி அவ்வளவு டேஸ்ட்,
ம் ம்
நல்லது.
நல்ல டேஸ்ட்.
நல்லா தானே அது மரத்தை கொண்டு போயிருவோமா?
மரத்தை காட்டி வெட்டிக்கிட்டு போடுங்க அப்படியே.
வெட்டக்கூடாது, அப்படியே பிடிங்கி வேற.
அதான் கார்டன்ல போய்
ம் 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 welcome வந்து வைப்போம்.
வெல்கம்ல
மேலே வந்து இருக்கு நல்ல பழம் என்ன?
ம் சரி, இந்த மரத்துல இருக்க பழம் மட்டும் ஏன் அவ்வளவு டேஸ்டா இருக்கு?
என்னது சொல்றேன் நான். இது டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அன்பும் பாசமா சொல்லி போட்டு அடுத்த வருஷம் வரைக்கும் இன்னும் ருசியா இருக்கணும்னா வந்து பாருங்க, இன்னும் ருசியா இருக்கு.
ம் ஆ ம் காணும் காணும்.
உங்களோட லவ் விட்டுட்டு
ம்
உங்களோட ஹார்ட்டையும் இங்க விட்டுட்டு போயிட்டீங்க.
ஆட்டை விட்டு போனா நீங்க பொடியா தான் போவீங்க.
என்ன என்ன இவங்க பிளாக் செய்யறாங்க, சாப்பிடுறாங்க.
இங்க ஒரு ஆர்டர் கேட்காதீங்க. எந்த
ம், நல்லா இருக்கு. எனக்கு அதே மாதிரிதான், அதே மாதிரிதான்.
அதே மாதிரி தானே?
எத்தனை மாசம் அக்டோபர், ஓகே.
அக்டோபர், ஆகஸ்ட் இல்லையே, அக்டோபர் ரெண்டாங்க, 10ஆம் மாதம்.
ஓ, ஃபர்ஸ்ட் அக்டோபர் நே அக்டோபர் யார் சொன்ன அக்டோபர்?
இந்த நல்லிராண்டி சொன்னா அக்டோபர் ரெண்டா?
இல்லை, ஆகஸ்ட். ஏ நளிரா, எப்ப அந்த இது ஆப்பிள் தோட்டம்? ஆகஸ்டா? ஆகஸ்டா? ஓ, ஆகஸ்டா?
ஆகஸ்டா?
ஆ, ஆகஸ்ட்.
அவ அடுத்த மாதம்.
ம்,
நாங்க ஸ்ரீலங்காக்கெல்லாம் போயிட்டு வந்ததுக்கு பிறகு
வந்ததுக்கு பிறகு
கொஞ்சம் பாதி குறைச்சிடு என்ன?
ஓ, இப்ப இவங்க எப்படி பாதி குறைச்சாங்கன்னா அந்த பாக்ஸ்ல இருக்கிற சில பல செடிகளை தானே சாப்பிட்டு குறைச்சிட்டாங்க.
இதுக்குள்ள அரைவாசி சாப்பிடுபடு.
தட்டினா சும்மா டிங் டிங் டிங்னு வரல.
என்ன வரும்?
என்ன என்ன வேணும்?
ரேஞ்ச் என்ன, அவட இது என்ன, ஸ்டைல் என்ன,
ஸ்டைல் என்ன? ம்.
வேற
மேக்கப் என்ன?
மேக்கப் என்ன?
இன்னொரு அவங்கள மேக்கப்ப பத்தி நீங்க சொல்லுங்க, என்ன நினைக்கிறீங்க?
ஓ, மேக்கப்.
நான் சொல்லிட்டேனே மேக்கப்
அந்த ஒரு ஒரு இது தெரியுமா என்னண்டு, ரஜினியும் செந்திலும் போனது. ரஜினிக்கு பொம்பளை வாங்க போனது.
தெரியும்.
யாருக்கு? செந்தில். இல்ல, ரஜினி சொல்றது
ஆ, அந்த அந்த
படையப்பா
ஓ, ரஜினி சொல்றது இவர் மாப்பிள்ளை போட்டிக்கு உடுப்பு எந்த,
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா கட்டிருக்க
அதே மாதிரி இது
ஓ இது சுபா போட்டி,
வேஷ்டி உடுப்பு என்ன?
போட்டிக்கு மேக்கப்பு அவட.
ஏய், இப்படி
ஓ,
இதுக்கு மேல உங்களுக்கு சாப்பிட தோணுதா? அது
தோணல, ஆனா இருந்தாலும் சமைச்சது ஒரு சொட்டு சாப்பிட்டு பார்க்கத்தானே.
இது சாப்பிடுதானே?
இன்னும் சாப்பிட தோணுது.
ஓ,
இப்ப இந்த அவ்வளவு பழத்தை வச்சுட்டு நீ சாப்பிடு.
நீங்க சவுதி அரேபியால தான் ஒட்டகம் பாத்துக்கிறீங்க. முதல்ல பாக்கணுமா? இந்த பாருங்க.
ம்.
அதாவது இது கட்ட ஒட்டகம்.
அப்ப நீங்க நல்லதோ? சரி, இப்படியே போமே.
ஆமா, நெதர்லாண்ட்ஸ் எல்லா இடத்துலயும் நீரோட்டம் இருக்கு, இதுலயும் இருக்கு.
ஓ,
நீங்க பாக்குறது அழகா இருக்கு இந்த காத்தோட இந்த நீரோட்டத்தோட.
ம், அலை போல இருக்குது.
ஆனா ஒரு மெல்லிய அலை ஒன்று போகுது, பார்க்கலாம்.
ஓ, போகுது. அதுக்குள்ளாச்சும் கல் எடுத்து எறிகிறான்.
இந்த ஒரு குளிரான கிளைமேட்ல இந்த காத்து ரொம்ப நல்லா இருக்குது, எடுக்க நல்லா ஃப்ரெஷ்ஷா நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்கு. ஓ, ஆனா வெக்க ரெண்டும் இல்ல, குளிர் ரெண்டும் இல்ல, ஆனா காத்து நல்ல இதமா இருக்குது என்ன கிளைமேட்.
அப்படியே நின்னு அதான் சொல்றது, கிளைமேட் அவ்வளவு சூடாவும் இல்ல குளிராவும் இல்ல, இடைநிலையில இருக்கு, நல்லா இருக்கு.
ஓ, ம், நல்லா இருக்கு. அங்கால ஒரு செடி தோட்டம் இருக்கு, அது முடிஞ்சு. கீர்த்தி எப்படி ஃபீல் பண்றீங்க வீட்டுல இருந்து? அப்புறம் இங்க வீட்டுல இருந்தா ஒரு
இது நான் வந்து என்ன சொல்றது, இப்படி செடி பழம் நான் வந்து மரங்கள் அங்க காணையில, ஆனா இங்க வந்து ஃபர்ஸ்ட் டைம் பறிச்சு சாப்பிடுற நேரம் நல்லா இருக்கு, வித்தியாசமா இருக்கு.
ம்
ஆனா சரி, இங்க வந்த பிறகு நான் சாப்பிட்டேன் சீசன் ஸ்டார்ட் ஆன நாள்ல இருந்து, ஆனா அந்த அளவு டேஸ்ட் இருக்குல்ல.
யா, ம்,
இங்க இந்த மரத்துல இருந்து எடுத்து சாப்பிட்ட பழம் நல்லாவே இருந்தது.
நல்லா வேணும்.
ஒவ்வொரு மரத்துக்கும் மரம் டேஸ்ட் வேறுபடுது, வித்தியாசப்படுது.
ஒவ்வொரு டேஸ்ட். ம்
அப்ப நீங்க பறிச்சு உங்களோட பாஸ்கெட்ல போட முதல்ல ஒரு பழத்தை எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். அப்ப உங்களுக்கு பிடிச்ச ஃபிளேவரா இருந்தா அந்த மரத்துல நீங்க நிறைய பழங்களை பறிச்சு போட்டு வீட்டை கொண்டு போகலாம்.
ம்
அப்ப மேக்சிமம் அந்த பாஸ்கெட்ல 3 கிலோ நீங்க வந்து எடுத்துட்டு போகலாம். ஒரு கிலோ 9 யூரோ.
9 ரூபா. ம்
அப்ப உங்களுக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு பாஸ்கெட் எடுக்கலாம். அந்த அளவு பழங்களையும் எடுத்து கொண்டு போய் நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸும் ரிலேட்டிவ்ஸும் சேர்ந்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
யூடியூப்ல.
ஹாய் ஹாய், வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய், நன்றி.